இது சிவப்பு நிற கனகாம்பரம், கேரளாலேருந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கின கனகாம்பரம். இதோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப எக்ஸலண்ட்டாக ஒரு சின்ன செடியாக தான் என்கிட்ட வந்தது. ஆனால் இன்றைக்கி ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கு. இதை எனக்கு ரீபாட் பண்ண போகிறேன். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நான் வந்து clay ball வச்சு வளர்த்துருக்கேன். clay ball ஒரு சின்ன ஒரு 8 இன்ச் பாட்டில் தான் இவ்வளோ நாள் இது வளர்ந்துட்டு இருந்தது. இது வந்து இந்த நெட் கப்பில் தான் வச்சு இந்த clay balls சேர்த்து வச்சுருந்தேன். இது நார்மல் 8 இன்ச் பாட், நம்ம ரோஸ் எல்லாம் வளர்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு 8 இன்ச் பாட்டில் இருக்குது. அதனால் தண்ணி வந்து இதில் ஹோல்ட் ஆகலை, வடிஞ்சிட்டே இருக்குது. இப்போ இது இன்றைக்கி வந்து நான் ரீபாட் பண்ண போகிறேன். ரீபாட்டிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. இது clay balls வளர்ந்துட்டுருக்கு, வேறு எதுவுமே இல்லை, சாயில்லாம் எதுவுமே இல்லை, ஜஸ்ட்டு clay ball. இதை நான் எடுக்கிறேன் பாருங்கள். அந்த ரூட்ஸ் பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குதுன்னு தெரியும். ஒயிட் கலர் ரூட்ஸ் இருக்கு இல்லையா, இதான் ஏர் ரூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரூட்ஸ் வந்து ஃபார்ம் ஆனால் தான் அது வந்து நல்லா ஆக்சிஜன் சப்ளை அதுக்கு கிடைக்கும். நியூட்ரியன்ஸ்லாம் அது நல்லா உறிஞ்சி எடுக்கும். பாருங்கள் எவ்வளோ ஈஸி. இதே மண்ணில் வச்சுருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த மாதிரி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ரூட்ஸ் எல்லாம் அப்படியே அருந்து போயிருக்கும். இது வந்து இந்த clay balls இருக்கிறதுனால பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. இதை ரீபாட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மறுபடியும் இதை நான் வந்து clay balls தான் ரீபாட் பண்ணியிருக்கேன். பட் இந்த தடவை வந்து டச் பக்கெட்டில் நான் ரீபாட் பண்ணியிருக்கேன். இது பேர் வந்து டச் பக்கெட்டு. இதில் இந்த கனகாம்பரம் செடியை ரீபாட் பண்ணியிருக்கேன். இதோட வளர்ச்சி வந்து எப்படி இருக்குன்னு மறுபடியும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அகெயின் நோ சாயில், எதுவுமே இல்லை. அப்படியே வந்து நேராக இந்த clay balls தான் இதை பிளான்டிங் பண்ணியிருக்கேன். Happy gardening.